இன்னைக்கு நம்ம ஒரு தரமான கொரியன் கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு த வில்லேஜர்ஸ். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு கொரியன் மூவி. அதுக்கு முன்னாடி நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன்ஸ் போட்ட உடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் நண்பனோட வாய்ஸுக்காக ஒரு லைக்கும் கொடுத்துட்டு வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவை பார்க்க போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஹை ஸ்கூல் படிக்கிற ஒரு பொண்ணு ஹான் சுன் யான் அப்படின்ற ஒருத்தி ஒரு பிரிட்ஜில் தன்னந்தனியா நடந்து போயிட்டு இருக்கா. அவளை பாக்குறதுக்கே ஏதோ பதட்டமா இருக்க மாதிரி இருக்கு. அந்த நேரத்துல அவ ஒரு கார்ல ஏறி போறா. கட் பண்ணா அடுத்த சீன்ல நமக்கு கீச்சால்னு ஒருத்தரை காட்டுறாங்க. அவரை ஒரு பாக்ஸிங் கோச்சா நமக்கு காட்டுறாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அவர் வரும்போது கையில ஒரு கோப்பையை வச்சிட்டு இருக்காரு. அவரோட ஸ்டூடெண்ட் ஒருத்தன் பாக்ஸிங் ரன்னர் அப்பா ஜெயிச்சிருக்கான் போல. விஷயம் என்னன்னா அவரோட ஸ்டூடெண்ட் தான் ஜெயிக்க வேண்டியது. ஆனா லஞ்சம் வாங்கிட்டு அந்த அம்பையர் அவரோட ஸ்டூடெண்ட்டை தோக்கடிச்சிடறான். இதனால கீச்சோலும் கடுப்புல அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள அந்த அம்பையர் கிட்ட தகராறுல ஈடுபடும் போது அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஏற்படுது. ஏற்கனவே நம்பால் வேற கொஞ்சம் ஷார்ட் டெம்பரு, அதனால கோவத்துல ஒரே பஞ்ச் அந்த அம்பையரை விடுறாரு. ஆனா கொடுமை என்னன்னா அந்த அம்பையர் பாக்ஸிங் அசோசியேஷனுக்கு வைஸ் சேர்மன்றதுனால கீச்சோல கோச்சிங் பண்றதுல இருந்து பேன் பண்ணிடுறாரு. இந்த நியூஸை கேட்டு கீச்சோலோட தங்கச்சியும் செம்ம கடுப்பா வராங்க. ஏன்னா இது அவருக்கு முதல் முறை கிடையாது. ஆனா அவங்களும் எப்படியும் அவங்களோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி கீச்சோலுக்கு இன்னொரு டவுன்ல ஒரு ஜிம் டீச்சரா வேலை வாங்கி கொடுத்துறாங்க. அந்த வேலையை செய்யறதுக்காக அவரும் கிளம்பி போறாரு. அவர் அந்த டவுனுக்கு போயிட்டு இருக்கும்போது துரதிருஷ்டவசமா அவரோட காரோட டயர் பஞ்சர் ஆயிடுது. இதனால அவரும் ஒரு டோ ட்ரக்கு கால் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருந்த செவுத்துல ஒரு காணாம போன பொண்ணோட போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. அந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, நம்ம படத்தோட ஓப்பனிங் சீன்ல பார்த்தோமே சோயான்ற அதே பொண்ணு தான். யாரோ ஒருத்தன் அந்த பொண்ணை கலாய்க்கிறதுக்காக அந்த போஸ்டர்ல ஏதோ எழுதி வச்சிருக்கான். அந்த மெசேஜ் கொஞ்சம் அருவருப்பா இருக்கிறதுனால கீச்சோல அதை அழைக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. ஆனா அது போக மாட்டேங்குது. இதுல இருந்தே நமக்கு கீச்சோல் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன் அப்படின்றத காட்டுறாங்க. அவர் அந்த டவுனை ரீச் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்துல மூணு ஹை ஸ்கூல் பொண்ணுங்க ஒரு பொண்ணை புள்ளி பண்றத கீச்சோலும் பாக்குறாரு. அந்த பொண்ணுங்க கிட்ட சிக்கின பொண்ணோட பேரு யூஜின். இவ சூயானோட ஃப்ரெண்டா காட்டுறாங்க. இந்த மூணு பொண்ணுங்க தான் அந்த போஸ்டர்ல வரைஞ்சு வச்சிருக்காங்க. இதுக்காக தான் யூஜினும் சண்டை போட்டுட்டு இருக்கா. கீச்சோலும் அந்த பொண்ணுங்களை அங்க இருந்து துரத்த ட்ரை பண்றாரு. ஆனா அந்த மூணு பொண்ணுங்களும் அந்த ஆள தர குறைவா பேசுறாளுங்க. அடுத்த சீன்ல கீச்சோல் தன்னோட பழைய ஸ்டூடெண்ட் டாங்சு அப்படின்ற ஒருத்தரை மீட் பண்றாரு. அந்த ஆளு அந்த டவுன்ல போலீஸ்காரனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவனும் கீச்சோல கூட்டிக்கிட்டு அந்த டவுனை சுத்தி காட்ட போறான். இப்ப நமக்கு யூஜினை காட்டுறாங்க. அவ சூயானோட வீட்டுக்கு போய் அவங்க பாட்டிய சந்திச்சு பேசுறா. சூயானுக்கு சொந்த பந்தம் எல்லாமே அந்த பாட்டி தான். அவங்க சூயான் காணாம போனதுல இருந்து ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரை மட்டும்தான் சூயானை பத்தி கவலைப்படுற மாதிரியே காட்டுறாங்க. ஏன்னா போலீஸும் அவ காணாம போன கேஸ விசாரிக்கவே மாட்டேங்கிறாங்க. யூஜினோ சூயானோட ரூமுக்குள்ள போய் பார்க்கும்போது அவளுக்கு பழைய நினைவுகள்லாம் வருது. அப்ப அவ சூயான் ஒரு கிளப்ல பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத யோசிச்சு பாக்குறா. இப்போ அவளோட ரூம்ல இருந்து அவளுக்கு அந்த கிளப்போட கார்டு ஒண்ணு கிடைக்குது. இதனால அவளும் அந்த கிளப்புக்கு போய் ஏதாவது விசாரிக்கலாம்னு சொல்லி முடிவெடுக்கிறா. அடுத்த சீன்ல நமக்கு கீச்சோல் தன்னோட வேலைக்கு முதல் நாள் போற மாதிரி காட்டுறாங்க. அவர் ஒரு ஸ்கூலோட பிடி மாஸ்டரா வேலையில ஜாயின் பண்ணிருக்காரு போல. அந்த பிரின்சிபல் அவரை எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அவருக்கு அந்த ஸ்கூல்ல இருக்கிற பசங்க கிட்ட இருந்து லஞ்ச் ஃபீஸை கலெக்ட் பண்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்குறாரு. அதனால மத்தியானம் அவரும் அந்த பசங்க கிட்ட லஞ்ச் ஃபீஸை கலெக்ட் பண்ணலான்னு போகும்போது அந்த பொண்ணுங்க யாருமே அவரை சீரியஸாவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதே ஸ்கூல்ல தாங்க யூஜினும் படிக்கிறா. அடுத்த நாள் கீச்சோல் யூஜின் அந்த ஸ்கூலை கட்டடிச்சிட்டு எங்கேயோ போறதை நோட் பண்ணி அவரும் அவளை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கும்போது குழந்தைங்க விளையாடுற ஒரு கிளா மிஷினை பார்த்து அதுல விளையாடிக்கிட்டே டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறாரு. வாழ்க்கையிலேயே முதல் முறையா அந்த மிஷின்ல அவரு பொம்மையை ஜெயிச்சிடுறாருங்க. இதனால சந்தோஷத்துல அவரு யூஜினை மறந்துடுறாரு. அதே சமயம் இன்னொரு இடத்த காட்டும் போது அந்த டவுனோட எலெக்ஷன் கேம்பெயின்ல மிஸ்டர் கிம்னு ஒருத்தர் பேசுறத யூஜின் பாக்குற மாதிரி நம்ம காட்டுறாங்க. அந்த அரசியல்வாதிய ஒரு கரப்டான ஆளுன்ற மாதிரி தான் நம்ம காட்டுறாங்க. இது மக்களுக்கு தெரியாது. யூஜினும் அந்த கேம்பெயினை தாண்டி போய் சூயான் ஒர்க் பண்ணிட்டு இருந்த கிளப்புக்குள்ள போறா. அவ அங்க இருந்தவங்க கிட்ட சூயானை பத்தி கேட்கும் போது அவனுக்கு யாருமே சரியான பதில் சொல்ல மாட்டாங்க. மரியாதை இங்க இருந்து போயிடுன்னு வேற மிரட்டுறானுங்க. அப்ப நல்ல வேலையா கீச்சோல் அங்க வந்து அந்த பொண்ணை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறாரு. இப்போ கீச்சோல் யூஜின் இந்த கிளப்புக்கு ஏன் வந்தான்றதை தெரிஞ்சுக்கிட்டு சூயானை பத்தி போலீஸ் விசாரிப்பாங்க, நீ தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து நைட் அவ வீட்டுல டிராப் பண்ணிட்டு மறுபடியும் அவரு வீட்டுக்கு போயிடுறாரு. அப்ப யூஜின் அவ வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆளு மாஸ்க் போட்டுட்டு வந்து யூஜினை கடத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். அதே நேரத்துல கீச்சோல் அவரோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அவரோட கார்ல யூஜின் அவரோட போனை மிஸ் பண்ணிட்டான்றதை பார்த்துட்டு அதை கொடுக்கறதுக்கு மறுபடியும் ரிட்டர்ன் போறாரு. அந்த நேரத்துல இந்த கிட்னாப்பர் இவர் வரதை பார்த்துட்டு யூஜினை விட்டுட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறான். கீச்சோலும் யூஜினை ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் போலீஸ் கிட்ட ஒரு அபிஷியல் கம்ப்ளைண்ட்டும் பதிவு பண்றாரு. ஆனா அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் யூஜின் சூயானோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை எடுக்கிறதுக்கு மறுக்கிறாரு. இதுல இருந்து நமக்கு அந்த சூயான்ற பொண்ணை பத்தி அந்த டவுன்ல இருக்கிற நிறைய பேருக்கு ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் கீச்சோல் தன்னோட போலீஸ் ஃப்ரெண்ட் கிட்ட காணாம போன சூயானை பத்தி கேட்கும் போது அப்பதான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தெரியுது. அவ காணாம போன விஷயத்த போலீஸ் கம்ப்ளைண்டா ஃபைலே பண்ணல. அவங்க எல்லாருமே சூயான் ஊரை விட்டு ஓடி போயிட்டான்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க சொல்ற எதுவுமே உண்மையா இருக்காதுன்னு சொல்லி நம்புற கீச்சோலும் சூயானை கண்டுபிடிக்கிற முயற்சியை தானே செய்ய முடிவெடுக்கிறாரு. இதனால அவரு அடுத்த நாள் சூயானோட பாட்டியை மீட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து ஒரு அபிஷியலான கம்ப்ளைண்ட் லெட்டரை எழுதி வாங்கிக்கிறாரு. இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் கிட்ட கொடுத்தா போலீஸ்க்கு வேற வழி இல்லாம இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு கீச்சால் இந்த வேலையை செய்யறாரு. அவர் போட்ட பிளான் ஒர்க் ஆயிடுது. கீச்சாலோட போலீஸ் ஃப்ரெண்டும் அந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் கீச்சால் அதோட நிறுத்தாம தானே சூயானை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவரு தன்னோட ஸ்கூல்ல சூயானை பத்தி விசாரிக்கும் போது சூயான மாதிரி ஒரு மோசமான ஸ்டூடெண்ட்டை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ல வேலை செய்யறவங்க எல்லாம் சொல்றாங்க. வருஷத்துல பாதி நாள் ஸ்கூலுக்கே வரமாட்டா, அதுவும் இல்லாம எல்லார்கிட்டயும் அந்த பொண்ணு மிஸ்பிஹேவ் பண்ணுவா அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டீச்சர் அவர்கிட்ட தேவையில்லாத வேலையெல்லாம் நீங்க மூக்க நுழைக்காதீங்க, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப யூஜின் கீச்சால் சூயானை பத்தி விசாரிக்கிறத பார்த்துட்டு அவரை தனியா கூட்டிக்கிட்டு போய் எல்லாருமே தன்னோட ஃப்ரெண்டை பத்தி தப்பா சொல்றாங்க அப்படின்றத கீச்சால் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. இப்ப அவரும் அந்த பொண்ணு கிட்ட எல்லாரும் ஒரு ஒரு கதை சொல்றீங்க, எனக்கு எதை நம்புறது எதை நம்பாம இருக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அவர்கிட்ட, நீங்க எதை வேணா நம்பிட்டு போங்க, ஆனா சூயான மாதிரி ஒரு பொண்ணு உங்களுக்கு இருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா அப்படின்னு கேக்குறா. ஆனா அந்த பொண்ணு கேட்ட அந்த வார்த்தை கீச்சோலோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணிடுது. அவ எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு கீச்சோல முடிவு பண்ணிடுறாரு. அடுத்த நாள் அந்த ஸ்கூல்ல ஒரு பாத்ரூம்குள்ள இருந்து சில பொண்ணுங்க சிகரெட் பிடிக்கிறத கண்டுபிடிச்சிடுறாரு கீச்சோல். அதனால அவரும் அந்த பொண்ணுங்களெல்லாம் அங்கிருந்து விரட்டி விட்டுட்டு அந்த பாத்ரூம்குள்ள சிகரெட் பாக்கெட்டை தேடிட்டு இருக்கும்போது அங்கிருந்த டாய்லெட்குள்ள யாரோ ஒருத்தங்க ஒரு ஹிடன் கேமரா வச்சிருக்காங்கன்றத கண்டுபிடிச்சிடுறாரு. அவரும் உடனே இந்த விஷயத்தை பிரின்சிபல் கிட்ட சொல்லலாம்னு நினைக்கும் போது அவரு கீச்சோல் கிட்ட, நீ சூயான பத்தி விசாரிக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், அந்த வேலையெல்லாம் நிறுத்திக்கிட்டு நீ எந்த வேலைக்கு வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி பேசின உடனே கீச்சோலும் இந்த கேமரா இருந்த விஷயத்தை பத்தி இந்த பிரின்சிபல் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுறாரு. இப்ப அவரு அந்த கேமரால இருந்த ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்கும்போது அதை வச்சது வேற யாரும் இல்ல, அவரோட ஆபீஸ்ல அவரோட டெஸ்க் பக்கத்திலே இருக்கிற ஆர்ட் டீச்சர் தான் அந்த கேமராவை வச்சிருக்கான். இதனால அவரும் அவனை பிடிச்சி கேள்வி கேட்கலாம்னு நினைக்கும் போது அவன் ஏற்கனவே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். இப்போ அவரு அவனோட டெஸ்க்ல இருந்த லேப்டாப்பை செக் பண்ணலான்னு செக் பண்ணும்போது அதுக்குள்ள இருந்த ஒரு சாட்ல ஆச்சரியப்படுற மாதிரி அந்த ஆளுக்கும் சூயானுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு. அதையும் கீச்சோல் பாக்குறாரு. அவ காணாம போன அந்த நைட் இந்த ஆளுக்கு அவ அந்த பிரிட்ஜ்ல இருந்து தன்னை பிக்கப் பண்ணிக்க சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா. இப்ப இந்த ஆர்ட் டீச்சருக்கு சூயான பத்தி கண்டிப்பா எதனா தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி இவரும் உடனே போன் எடுத்து தன்னோட போலீஸ் ஃப்ரெண்டுக்கு கால் பண்றாரு. ஆனா அந்த ஆள் பிஸியா இருக்கிறதுனால அந்த கால் எடுக்கல. உடனே அவரும் யூஜினுக்கு போன் பண்ணி எங்க இருக்கேன்னு கேட்கும்போது அந்த பொண்ணை அந்த ஆர்ட் டீச்சர் கூட்டிக்கிட்டு வீட்டுல டிராப் பண்றதா சொல்லி கார்ல போயிட்டு இருக்கான். கீச்சோலும் அவர் கண்டுபிடிச்ச எல்லா விஷயத்தையும் யூஜின் கிட்ட சொல்லி அந்த ஆர்ட் டீச்சர் தான் எல்லாத்துக்கும் காரணம், நீ அவன்கிட்ட ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த பொண்ணு சாதுரியமா அவர்கிட்ட எந்த விஷயமும் போன்ல பேசாம அவ இருக்கிற லொகேஷனை டெக்ஸ்ட் மெசேஜா அனுப்பிச்சிடுறா. இப்போ கீச்சோலும் அந்த பொண்ணை தேடி போகும்போது அந்த பொண்ணு அந்த ஆர்ட் டீச்சரோட கார் சாவியை பாக்குறா. அது அவளோட ஃப்ரெண்ட் சூயான் வச்சிட்டு இருந்த அதே கீ செயின் தாங்க. அப்ப அதை பத்தி அவ கேட்கும் போது அந்த ஆர்ட் டீச்சர் அவளை ஒரே அடியில அடிச்சு மயக்கமாக்கிறான். அவ கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவ அந்த ஆளோட பெட்ரூம்ல கை வாய் எல்லாம் கட்டப்பட்டு இருக்கா. அப்ப அவ சூயானோட போனை அந்த ஆள் ஒரு கபோர்ட்ல ஒளிச்சு வச்சிருக்கிறதையும் பாக்குறா. ஆனா நல்ல வழியா கீச்சோல் அந்த வீட்டுக்கு வந்து அந்த கதவை உடைச்சு உள்ள போகும்போது அந்த ஆர்ட் டீச்சர் கீச்சோல் கிட்ட சண்டை போட ட்ரை பண்றான். ஆனா நம்ம ஆளு ஒரு பாக்ஸிங் சாம்பியன்றதுனால ரொம்ப ஈஸியா அந்த ஆளை அடிச்சிடுறாரு. அந்த ஆளோட கையெல்லாம் கட்டி போட்டுட்டு இருக்கும்போது அந்த ஆளு கீச்சோல் கிட்ட தயவு செஞ்சு என்னை பத்தி போலீஸ்ல எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடாத, என்னோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறான். ஆனா கீச்சோல் அதை பத்தி எல்லாம் கேர் பண்ற மாதிரியே தெரியல. அவரு அப்போ அந்த ஆளு கிட்ட சூயான பத்தின விஷயத்தை கேட்கும் போது எனக்கு சூயான பத்தி எந்த ஒரு விஷயமும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கதறான். அவன் இப்ப அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது அப்படின்றத சொல்ல ஆரம்பிக்கிறான். அவன் சூயான பிக்கப் பண்ணி போயிட்டு இருக்கும்போது அவளுக்கு யாரோ ஒருத்தன் கிட்ட இருந்து கால் வந்திருக்கு. அவளும் அந்த டீச்சர் கிட்ட ஒரு பெட்ரோல் பங்க்ல டிராப் பண்ண சொல்றா. இந்த ஆளும் டிராப் பண்ணிட்டு அங்க இருந்து போயிடுறான். ஆனா இவனுக்கு அவளை அங்க டிராப் பண்ணதுல ஏதோ ஒரு விஷயம் தப்பா தோன்றதுனால மறுபடியும் அவளை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகும்போது சூயான் அந்த இடத்துல இல்லாம எங்கேயோ போயிடுறா. ஆனா அவளோட செல்போன் மட்டும் தான் இந்த ஆளு கிடைக்குது. இவ்வளவுதான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கீச்சோல் கிட்ட சொல்றான். இப்ப அந்த ஆர்ட் டீச்சர் பண்ண தப்புக்காக போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல போட்டுடுறாங்க. ஆனா போலீஸ் இன்னமும் சூயான் கடத்தப்பட்டிருப்பான்றதுல நம்பிக்கையே இல்லாம பேசுறாங்க. கீச்சோல் என்னதான் அந்த போலீஸ்காரர்கிட்ட வற்புறுத்தினாலும் அவர் அந்த கேஸ சீரியஸாவே எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. இப்ப கீச்சோல் அந்த போலீஸ் ஸ்டேஷன் விட்டு போனதுக்கு அப்புறம் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் யாருக்கோ போன் பண்ணி நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான். அப்ப சூயானோட கிட்னாப்பிங்ல இந்த போலீஸ்காரனும் இன்வால்வ் ஆயிருக்கான் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. இப்ப அந்த ஸ்கூலோட சேர்மன் அந்த கிம்ன்ற பெரிய அரசியல்வாதி கீச்சோல் சூயானோட கேஸ்ல ரொம்ப சீரியஸா இருக்கிறதுனால அவரை வேலையை விட்டு தூக்கிடுறாரு. ஆனா கீச்சோலுக்கு இப்போ ஒரு விஷயம் நல்லா புரியுது. அந்த டவுன்ல இருக்கிற எல்லாருமே சூயானை பத்தி ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்கன்னு. அவரை என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவரோட போலீஸ் ஃப்ரெண்ட் இவருக்கு போன் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொல்றாரு. இவரும் அந்த ஆள் சொன்ன இடத்துக்கு போய் பார்க்கும்போது சூயானோட டெட் பாடிய ஒரு ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போற மாதிரி காட்டுறாங்க. யூஜின் தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இறந்ததை பார்த்துட்டு கதறி அழறாங்க. இப்போ கீச்சோலுக்கு சூயான கொலை பண்ண கொலைக்காரங்க கண்டிப்பா யூஜினை நோக்கியும் வருவாங்கன்றத புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா அவ தான் இப்போ இவங்களுக்கு ஒரு பெரிய தடங்களா இருப்பா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சூயானோட பாட்டிய ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கும்போது அவங்களுக்கும் தன்னோட பேத்தியோட இறந்த நியூஸை கேட்டு அவங்களோட நிலைமை இன்னும் மோசமாகுது. அதே நேரத்துல நமக்கு கீச்சோலோட போலீஸ் ஃப்ரெண்ட் அவரோட ஹையர் அபிஷியல் யாருக்கிட்டயோ பேசுறத கேட்கற மாதிரி காட்டுறாங்க. அந்த ஆளு யாருக்கிட்ட இருந்தோ சூயானோட மரணத்தை மறைக்கிறதுக்கு பணம் வாங்குற மாதிரி நமக்கு தெரியுது. இப்போ இந்த போலீஸ்காரன் அந்த இன்வெஸ்டிகேஷனை தானே செய்யலாம்னு முடிவு பண்ணி கிரைம் சீன்ல கிடைச்ச ஒரு போன் எடுத்து செக் பண்ணும்போது அந்த போன்ல இருந்து அந்த கிளப்ல வேலை செய்யற இசுல்ன்ற ஒரு லேடிக்கு கால் போயிருக்கு. இதை பத்தி அந்த போலீஸ்காரனும் கீச்சோல் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து யாரோ வந்து அந்த போலீஸ்காரனை அடிச்சு மயக்கமாக்கிறாங்க. இப்போ கீச்சோல் அந்த பாருக்கு போய் அந்த பார் லேடியை மீட் பண்ணி பேசும்போது அந்த லேடி சூயானை பத்தின விஷயத்த சொல்றாங்க. சூயான் அந்த கிளப்ல ஒரு பார்ட் டைம் சிங்கரா ஒர்க் பண்ணிருக்கா. சூயான் காணாம போன அன்னைக்கு ராத்திரி அந்த அரசியல்வாதி கிம், அந்த பாரோட சேர்மன், அப்புறம் அந்த போலீஸ் சீஃப் மூணு பேரும் அந்த கிளப்ல தான் இருந்திருக்காங்க. அவ அந்த பார்ல பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது அவளோட பாட்டி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காருன்னு சொல்லி அவளுக்கு போன் வந்த உடனே அவளும் அந்த சேர்மன் கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேக்குறா. ஆனா அந்த ஆளு அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணிருக்கான். இதனால அந்த பொண்ணு அந்த ஆளை அடிச்சு போட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறா. அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன நடந்துச்சுன்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார் லேடியும் சொல்றாங்க. இப்ப அந்த பார் ஓனரோட ஆளுங்க கீச்சோல அடிக்கலாம்னு நினைக்கும் போது நம்பால அவனுக்கு பாக்ஸிங் பஞ்சஸா கொடுத்து பிளாட் ஆக்கிடுறாரு. இப்போ கீச்சோல் அந்த பார் ஓனர் கிட்ட சூயான ஏன்டா கொன்ன அப்படின்னு கேட்கும்போது, யோ நான் அவளை கொல்லலாம் இல்லையா, நான் அவளை அன்னைக்கு நைட்டு ஃபாலோ பண்ணிட்டு போனது உண்மைதான், ஆனா நான் துரத்திட்டு போனப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது அன்னைக்கு ராத்திரி அவர் சூயான துரத்திட்டு போகும்போது அவளை ஒரு பப்ளிக் டாய்லெட்ல கண்டுபிடிக்கிறாரு. அப்போ யாரோ ஒரு மாஸ்க் போட்ட ஆளு சூயான அந்த பாத்ரூம்குள்ள கொலை பண்ணிருக்கான். அந்த மாஸ்க் போட்ட ஆளு வேற யாரும் இல்லைங்க, அந்த சேம் ஆர்ட் டீச்சர் தான். இப்பதான் நமக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்றாங்க. அந்த ஆர்ட் டீச்சர் அந்த அரசியல்வாதி கிம்மோட மகன் தான். அவனோட அப்பா பெரிய ஆளுன்றதுனால யாரை பார்த்தாலும் அவனுக்கு பயமே இல்ல. அவன் சூயான லவ் பண்ணிருக்கான். ஆனா அவ இவனோட காதலை ஏத்துக்க மறுத்ததுனால கோவத்துல அந்த பொண்ணை இவன் கொலை பண்ணிருக்கான். இப்ப உண்மை எல்லாமே தெரிஞ்ச கீச்சோலும் தன்னோட போலீஸ் ஃப்ரெண்டு கிட்ட போன் பண்ணி அந்த லாக்அப்ல இருக்கிற ஆர்ட் டீச்சரை பத்தி சொல்லும் போது அந்த ஆளு கீச்சோல் கிட்ட அவனை நாங்க எப்போ ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ யூஜினோட லைஃபுக்கு டேஞ்சர்னு புரிஞ்ச கீச்சோலும் அவளுக்கு போன் பண்ண ட்ரை பண்ணும்போது அவ போனை எடுக்க மாட்டேங்கிறா. இதனால அவரு உடனடியே அந்த ஆர்ட் டீச்சரை பிடிக்கணும்ன்றதுக்காக அவனோட வீட்டுக்கு கார் எடுத்து போயிட்டு இருக்காரு. ஆனா அதே நேரத்துல நமக்கு அந்த ஆர்ட் டீச்சர் யூஜினை கடத்துற மாதிரி காட்டுறாங்க. அவன் அந்த பொண்ணை கடத்தி ஒரு ரூம்ல லாக் பண்ணிட்டு இருக்கும்போது அவனோட அப்பா அங்க வந்துடுறாரு. இப்ப அந்த ஆளு தன்னோட மகன் பண்ற தப்பெல்லாம் பார்த்துட்டு, இப்படியே நீ பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்னோட கரியரே காலி ஆயிடும், நான் சொல்ற மாதிரி செய், உடனடியா யூஎஸ்ல போய் செட்டில் ஆயிடு, நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அந்த ஆர்ட் டீச்சர் அவங்க அப்பா கிட்ட என்னமோ நான் தான் சூயான கொன்ன மாதிரி நீ என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லும் போதுதான் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றாங்க. சூயான இந்த ஆர்ட் டீச்சர் கடத்தின அன்னைக்கு அவனோட அப்பா அங்க போகும்போது சூயான் உயிரோட தான் இருந்திருக்கா. இந்த ஆளு தன்னோட இமேஜை பாதுகாத்துக்கணும்ன்றதுக்காக அந்த பொண்ணை இந்த ஆள் தான் கொலை பண்ணிருக்காரு. இப்போ கிம் அந்த ஆர்ட் டீச்சர் கிட்ட பேசிட்டு போயிட்ட அப்புறம் அந்த ரூமுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்த யூஜின் ஒரு பெப்பர் ஸ்ப்ரேவை அந்த ஆர்ட் டீச்சர் கண்ணுல அடிச்சுட்டு அங்க இருந்து தப்பிச்சு ஓடுறா. ஆனா அவளால அந்த வீட்டை விட்டு எங்கேயும் ஓட முடியலங்க. இதனால அவ அந்த ஆர்ட் டீச்சர் கிட்ட மாட்டிக்கிறா. அவன் அந்த பொண்ணை கொல்லலாம்னு நினைக்கும் போது கரெக்டா அந்த நேரத்துக்கு நம்ம ஹீரோ கீச்சோல் அங்க வந்துடுறாரு. இப்போ அவரு அந்த ஆளை பயங்கரமா அடிச்சு போட்டுட்டு யூஜினை தூக்கிக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அதே நேரத்துல அந்த டவுன்ல நடந்த எலெக்ஷனும் முடிஞ்சிடுது. இந்த அரசியல்வாதி கிம்மோ அந்த டவுனோட கவர்னரா ஆயிடுறாரு. இதனால அவரோட அரசியல் பலமும் அதிகமாயிடுது. இவர் கவர்னர் ஆன விஷயத்த கீச்சோலும் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு. கடுப்பான கீச்சோலும் தன்னோட காரை எடுத்துக்கிட்டு இந்த கிம்மு போயிட்டு இருக்க காரை சேஸ் பண்ணி ஒரு ரோட்ல வழி மறைச்சு அந்த ஆளோட செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் அடிச்சு போட்டுடுறாரு. இப்ப கார்ல மாட்டிட்டு இருக்க கிம்மு கிட்ட அவர் நடந்து போகும்போது அந்த ஆள் பயத்துல நடுங்கிட்டு இருக்கான். அந்த ஆள் கீச்சோல் கிட்ட நான் யாருன்னு தெரியுமா, என் மேல கை வச்சினா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கீச்சோல் அந்த ஆள் கிட்ட உனக்கு தேவையான ஆப்பெல்லாம் வச்சுட்டு தாண்டா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை பஞ்ச் பண்ண மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீன்ல கீச்சோல் அந்த ஆளை பத்தின எல்லா உண்மையும் போலீஸ் கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு. இதனால இந்த ஆளோட உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சு அந்த ஆளோட பதவியும் புடிங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம சூயான கொன்னதுக்காக கிம்மியும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்ப கிளைமாக்ஸ் சீன்ல கீச்சோல் அந்த யூஜினை ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு அவர் அந்த கிளா மிஷன்ல ஜெயிச்ச பிளஃபி டாய அவளுக்காக அங்க வச்சுட்டு போயிடுறாரு. அவரும் அந்த டவுனை விட்டு கிளம்பி வேற ஒரு டவுனுக்கு வேலையை தேடி போறாரு. அதோட படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இதே மாதிரி வித்தியாசமான படங்களை பார்க்கணும்னா என்னோட சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்காக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.